பொண்ணு இந்த கட்சிக்காக இந்த ரெண்டு வருஷத்தை மட்டும் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு.
செலவு பண்ணியிருக்காங்க.
ஒரு கோடி. அம்மா இதுக்கு எவ்வளோ செலவாகுது அவ்வளோ சார்மா, இதாம்மா எல்லாம் பார்த்துக்கணும். யார் இருக்கா இருக்காங்களா, யார் இந்த புளி முட்டை புஷியானது. seeman வந்து அழைத்த போது நான் போய் சேரல. சேரணும்னு முடிவு பண்ணால் அதில் தான் சேரணும். ஆனால் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்னை வந்து ஃபோன் பண்ணி என்னை அழைச்ச போது கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் பச்சை குத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நான் கூட கேட்டேன், பச்சை குத்தி அறிவு இருக்கா எனக்கு?
ஆமா ஆமா சார்.
தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு போய் பாண்டிச்சேரியில் கொண்டு போய் திடீர்னு மீட்டிங் போட வேண்டிய அவசியம் என்னன்னா, அடுத்த மூன்று நாட்களில் வந்து அவர் கட்சி தொடங்க போறார். எல்ஜேகேன்னு ஒரு கட்சியை தொடங்குறார். ஏன்னா அங்கே வந்து விஜயோட மாநாடு போடுறார். அப்போ அது சீன்ற வேலை தானே அது. விஜய்க்கு அடுத்தது நான் தான். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, லட்சிய ஜனநாயக கட்சியை ஏன் தமிழ்நாட்டிலையும் வந்து நம்ம ஃபவுண்டேஷன் பண்ணக்கூடாது? திமுக எதிர்த்து அரசியல் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. அப்போ திமுக அரசு ஏதாவது நெருக்கடி கொடுத்தா நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், tvk போய் சேர்ந்துடலான்ற அந்த நோக்கத்தில் தான் போய் சேர்ந்துருக்காரு. தவிர சவுக்கோட பல கோடி ரூபாய் வந்து ஃபெலிக்ஸ் கிட்டேயே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால ஃபெலிக்ஸுக்கு வந்து அடுத்த கைது வந்து ஃபெலிக்ஸ் தான்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நலமா இருக்குமா.
நலமா இருக்கீங்களா சார்? இன்னைக்கு காலையில தூத்துக்குடி அந்த பொறுப்பாளர் போடுற விஷயத்துல ஒரு பெண் வந்து கதறி அழுதுட்டு விஜயினுடைய வாகனத்தை மறைக்கிறாங்க.
நான் கூட கேள்விப்பட்டேம்மா, அந்த பெண் வந்து நிறைய பேர் தெரியாதுமா, இது அது சொல்லவும் பயப்படுவாங்க. நான் சொல்கிறேன், நான் கேள்விப்பட்ட வரையில் வந்து கேட்டேன்னா, அந்த பொண்ணு இந்த கட்சிக்காக இந்த ரெண்டு வருஷத்தை மட்டும் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு.
செலவு பண்ணியிருக்காங்க.
ஒரு கோடி, ஒரு கோடின்னு கொஞ்சம் பண்ணுமா?
இல்ல சார்.
அவங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு அவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு மாநாட்டுக்கும் காசு கொடுத்துருக்கு. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து எல்லாத்துக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து லட்சம், இருபது லட்சம், பாஞ்சு லட்சம் சொல்லி பணத்தை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கு. அப்போ அதுக்கு பதவி போடலைன்னா என்ன அர்த்தம்? இல்லை இல்லை இந்த இடத்துல வந்து இந்த சாதிக்கு தான் வந்து நாங்கள் வந்து பொறுப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு பொறுப்பு கொடுத்து ஏமாற்றும் போது அப்போ அது வந்து ஒரு குழுவாக வந்து கேட்டு வந்து சண்டை போடுது.
சார், இன்னொன்னு அந்த பொறுப்புக்காக பத்து லட்சமும் வாங்கப்பட்டதாக சொல்லப்படுது சார்.
அதை தான் நான் சொல்கிறேன். பொறுப்புக்காக எப்படி தெரியுமா வாங்குவாங்க கட்சியெல்லாம் எப்படி கேட்டேன்னா, அம்மா இதுக்கு எவ்வளோ செலவாகுது அவ்வளோ சார்மா, இதாம்மா எல்லாம் பார்த்துக்கணும். யார் இருக்கா இருக்காங்களா, யார் இந்த புளி முட்டை யார் புஷியானந்த், இதுக்கு எவ்வளோ செலவாகுமா, இதெல்லாம் இந்த செலவெல்லாம் நீ தான் ஏற்றுக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும் வரும்போது இப்போ நல்லா புரிஞ்சுங்கம்மா. இப்போ விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்துனாங்க. தூத்துக்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து வேனில் வரணும். யார் வர வைப்பாங்க? ஒரு இருபது பேர் ஒரு முப்பது வேனில் வராங்கன்னு வச்சுங்க. அந்த மக்கள் வராங்கன்னா அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரட்டி கொண்டு வரணும்ல, அதுக்கு எவ்வளோ செலவு ஆகும்?
மாவட்ட செயலாளர்கள் தான் சார். ஆமா சார்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த பொண்ணு நிறைய செலவு பண்ணும். எனக்கு வந்த தகவல் தான் நான் சொல்கிறேன், எனக்கு செய்திகள் வரும், அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அந்த பொண்ணு வந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கு.
இப்போ அதுக்கு பதவி இல்லைன்னும் போது என்ன நடக்கும்? நீ சொல்லலாம் அடுத்த வருஷம் போடுறேன், ரெண்டு வருஷம் போடுறேன்ட்டு.
கண்டிப்பா
இப்போ தேர்தல் நேரம், இப்போ மாவட்ட பொறுப்பே இல்லைன்னா எப்படி சீட்டு கொடுப்பீங்க எனக்கு? அதனால அந்த பொண்ணு சண்டை போடுது. நிறைய பணம் வாங்கிட்டாங்கம்மா இவங்க.
சார். ஒருவேளை விஜய் அந்த இடத்துல காரை நிறுத்தினா இந்த உண்மை வெளி வந்துரும்ன்றதாலதான் நிறுத்தலையா சார்?
கண்டிப்பாக இருக்கும், நிச்சயமாக வந்து நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசும். அவனுக்கு என்ன தெரியும் விஜய்க்கு? இவனுக்கு எவ்வளோ வாங்குறானுங்க, என்ன பண்ணுறானுங்க, இதெல்லாம் தெரியுமா? எதுவும் தெ தெரியும். தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி காட்டிக்க வேண்டியதுதான். இந்த இந்த மாவட்டத்தில் வந்து இவ்வளோ ரூபா வந்திருக்குன்னா தெரியாதா? அது கூட தெரியலனா அப்புறம் நீ கட்சி என்ன தெரியும், தெரியாத மாதிரி காட்டிக்க வேண்டியது தான். மாவட்டம்னு வந்து தெரியும், இதுதான் அஜிதாவான்னு தெரியாது. முதல்ல கூட சேர்ந்து போட்டோ எடுத்துனா அது ஒரு அது பண்ணா எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆமா சார்,
நேற்று கூட தான் போய் ஃபெலிக்ஸ் கூட தான் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு.
ஆமா சார்.
அப்புறம் என்ன எல்லாம் தான்
சார், இவ்வளவு பூசல்கள் இவ்வளவு குழப்பங்கள் தாவேக்கால் நீடித்தாலும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போய் சேர்ந்திருக்குது அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏதோ ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னும் போது ஏதோ வந்து பெரிய மாபெரும் தலைவர் மாதிரி சொல்கிறீங்க. ஏதோ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டால அம்மா ஒரு விஷயம் பாருங்க.
இல்ல சார், இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளரா இருந்து போய் பண்றது எப்படி சார் அது?
இங்கே சமீப காலமாக நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷமானு வச்சுங்க, பல பேர் இந்த ஊடகங்களில் போய் உட்காந்துக்கிட்டு, நான் பாரபட்சம்லாம் பேசுவேன், ஒரு ஊடகத்தை போய் உட்காந்துக்கிட்டு பத்திரிகையாளர் பேரை வச்சுக்கிட்டு ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கு முட்டு கொடுக்கறது பார்க்குறோமா இல்லையா?
ஆமா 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 சார்.
பல பேரை உதாரணம் நம்ம சொல்ல முடியும். இப்போ நான் வந்து ஒரு கட்சியை நீங்கள் ஆதரித்து பேசுகிறதுல தப்பு இல்லை, எதிர்த்து பேசுறதுலையும் தப்பு இல்லை. நீங்கள் அடையாளம் எதுக்கு பத்திரிகையாளர்னு நீங்கள் வச்சுக்கிறீங்க? என்ன தப்பு செய்தாலும் முட்டு கொடுக்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. எது சைடில் என்ன நடந்தாலும் எதிர்க்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. நடுநிலை பார்வையும் இல்லை, நியாய பார்வையும் இல்லை. ஆனால் பத்திரிகையாளர் பேர் மட்டும் வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா, க சகட்டு மேனிக்கு என்ன செய்றீங்கன்னா, ஒன்று ஒரு கட்சியை வந்து தாக்கி பேசுகிறீங்க, அல்லது ஒரு கட்சியை வந்து உயர்த்தி பேசுகிறீங்க. இந்த கேவலமான ஒரு செயல் எதுக்குன்ற அந்த கேப்மாரித்தனம் எதுக்கு? இப்போ நான் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போய் சேர்ந்ததை வந்து நான் வந்து அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு வகையில் சரி, ஆனால் ஒரு வகையில் சரி ஆனால் நான் கேட்டேன்னா முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊடக சிறந்த ஊடகவியலாளர்னு சொல்லி ஒரு பேர் எடுத்தவர் தான் அவர். உங்களுக்கெல்லாம் தெரியாது எனக்கு கிட்டத்தட்ட நான் சொல்ற ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த யூடியூப்பில் அரசியலும் பேச முடியும், இந்த அரசியல் பதிவும் கொண்டு வர முடியுன்றதை முதல் முதல்ல செய்ததே அவர் தான். யார்? ஃபெலிக்ஸ். அதான் முன்னாடி தான் வந்து சினிமா கட்டிங்ஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு இந்த யூடியூப்லலாம், என்டர்டெயின்மெண்ட்டு அது இதுன்னு வந்துட்டு இருந்துச்சு.
ஃபெலிக்ஸ்
அதை மெல்ல மெல்ல சமையல் லொட்டு லொசுக்கு இப்படி தான் வந்துருந்தது யூடியூப்பில். அரசியலும் பேச முடியும் இந்த யூடியூப்லன்னு சொல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் முதல்ல வந்து இதை கொண்டு வந்தது.
சார், எதற்காக சார் இந்த முடிவு அவர் எடுத்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதுக்கு நான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி தரப்பில் கொடுக்குற நெருக்கடிகள்னு ஒன்று இருக்குது. நெருக்கடி எதனால் வருது? இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு ஊடகவியலாளர் இருக்கிறீங்க, வந்து அரசியல் அரசை கூட நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா அதுக்காகலாம் வந்து உங்களை எதுவும் பண்ணவே இல்லை. ஆனால் அரசை எதிர்ப்பது மட்டுமே ஒரு அஜெண்டாவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கண்டிப்பாக வந்து அரசு வந்து கூர்ந்து கவனிக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அரசில் நடக்கிற குறைகள் இருக்குது, அந்த குறைகளை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க, குறைகள் குறித்து விமர்சனம் பண்ணுறீங்கன்னா அது வேறு. ஆனால் அந்த குறைகள் செய்கிறத மட்டுமே நிறைகளை கண்டுக்காமல் விட்டுட்டு குறைகளை மட்டுமே நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன், இப்போ ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போது இதுதான் நேர்மையான பார்வை இருக்கணும். இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா வந்து அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து எடுத்துப்போம். எவ்வளோ பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை விதமான சம்பவங்கள், அது பெண் குழந்தைகளுக்காக இருக்கட்டும், வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆண் குழந்தைகள் வந்து ஆண் குழந்தைகளுக்காக இருக்கட்டும், மாணவர்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் பல கஷ்டங்கள் துன்பங்கள் நேர்ந்திருக்கு. அது பாலியல் ரீதியாகவும் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு எதுக்காவது ஒரு விஷயத்துக்காக பொறுப்பேற்று அந்த அமைச்சர் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாரா, இல்லை பொறுப்பேற்று ராஜினாமா வரைக்கும் போயிருக்கிறாரா, ஏதாவது நடந்திருக்கா?
இல்ல,
இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே காரணம் தான், அவர் உதயநிதிக்கு நண்பர். இப்போ இந்த இடத்துல புரிஞ்சுங்க, இதுதான் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அன்பில் மகேஷ் வந்து நம்ம விமர்சனம் பண்ணாமல் கடந்து போனோம்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆச்சு?
தப்பு சார்.
இது தப்பு. விமர்சனம் பண்ணி ஆகணும். இன்றைக்கி அந்த லிஸ்ட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து முதல் யார் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வந்து அன்பில் மகேஷ் தான். ஏன்னா அடுத்தடுத்து போன வாரம் கூட வந்து ஒரு ஸ்கூல் வந்து சுவர் எழுந்து ஒரு பிள்ளை இறந்து போயிட்டான்.
சுவர் இடிஞ்சு விழுந்தது. ஆமா,
நீங்கள் ஆயிரம் கோடி கொடுக்குறீங்க, லட்சம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் வேற. ஆனால் எதுக்குமே பொறுப்பேற்றுக்க முடியாது.
நிச்சயமா
ஒரே ஒரு ரயில் விபத்து தான். அந்த ரயில் விபத்துக்கு லால் பகதூர் சாஸ்திரி தான் கேட்டால் ராஜினாமா பண்ணுறாரு அவருடைய பதவியை. ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு நேரு. இல்லை இல்லை, நான் பண்ணால் தான் இந்த மக்களுக்கு நம்பிக்கை வரும், இந்த ப இந்த ஊழியர்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பும் கடமையும் வரும்.
பொறுப்பு கண்டிப்பா.
ஏன்னா நம்ம செய்த தவறுனால பிழையினால இந்த ரயில் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இதுக்காக ஒரு அமைச்சரே ராஜினாமா பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்போ வந்து அப்போ தான் வந்து இந்த மக்களுக்கு வந்து நம்பிக்கை, இந்த ரயில் பயணத்தில் நம்பிக்கை வரும்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணுறாரு.
பதவி விலகணும் கண்டிப்பா.
அது மாதிரி கடந்த காலத்தில் நிறைய ராஜினாமாக்கள் நம்ம சொல்ல முடியும். எவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு. இது வரைக்கும் அன்பில் மகேஷ் ராஜினாமா பண்ணாரா?
இல்ல.
பண்ணவே இல்லை. ஆனால் இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அவர் அப்பாவா கேலி கிண்டல் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவர் வந்து அப்பாவான்னா நான் சொல்கிறேன் ஸ்டாலின் அப்பா தான்.
ஆமா ஆமா.
எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலில் இப்போ வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள பெண் பிள்ளைகளுக்கும் சரி ஆண் பிள்ளைகள் ரெண்டு தரப்புலையும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, யார் மூலமாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, அது வந்து ஸ்கூல் வாத்தியார்கள் மூலமாக இருந்தாலும் சரி, வீட்டில் அப்பா அம்மாக்களாக இருந்தாலும் சரி, எதிர் வீட்டுக்காரனால இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரனால இருந்தாலும் சரி, இல்லை சாலையில் வரும்போது அவங்க பிரச்சனை இருந்தாலும் சரி, உளவியல் ரீதியாக அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏதாவது இருந்தால் அதை கண்டறியறதுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு இந்த மு க ஸ்டாலின் அரசு, இந்த மு க ஸ்டாலின், ஏன்னா பல குடும்பங்களில் வந்து தாய் தகப்பன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கூட வந்து பிள்ளைகளுக்கு கிட்ட என்ன மனசு கஷ்டம் இருக்குன்னு கேட்கறதுக்கான நேரம் கிடையாது. அந்த தாய் தகப்பன்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் இந்த மன உளைச்சலுக்கு காரணம், அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை நடக்குது, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அப்பா அம்மாவே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய மன உளைச்சலுக்கு காரணமாக இருந்தாலும் கூட அதை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போட்டிருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டு இருக்கிறாங்க. இது யாருக்கா தெரியுமா? தெரியாது.
இல்ல, பெரிய அளவுல தெரியாது.
இதை போட்டது யார்? திமுக அரசு.
இதே பள்ளி கல்வித்துறை தான் செஞ்சுருக்கு. அப்போ ஸ்டாலின் வந்து இங்கே அப்பாவா இல்லையா? அப்பாக்கு அப்பா கிட்ட கூட சொல்ல முடியாத கஷ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிஸ்ட் கிட்ட சொல்ல முடியும் ஸ்கூலில். ஸோ இது வந்து முன்னோடியாக இது வந்து இது எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. நல்லா கவனிங்க, இது எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. ஆந்திராவிலையோ கர்நாடகாலையோ இல்லை வேறு எந்த ஸ்டேட்லையும், ஏன் இங்கேயே தனியார் ஸ்கூல்லேயே கிடையாதுமா. ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து கிடையாது அந்த வசதி. ஆனால் அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூபா சம்பளத்தை கொடுத்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. அங்கே பிள்ளைகளுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் அவங்க சொல்ல முடியும். ஸோ இதுதான் பத்திரிகையாளர் செய்யணும், இதையும் சொல்லணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா சில தவறு நம்ம சுட்டிக்காரங்க.
தவறையும் சுட்டிக்காட்டணும்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அப்பா ஒரு சம்பவம் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றீங்கன்னா, இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கரூரில் ஏழு மணிக்கு அந்த சம்பவம் நடந்து எட்டு மணிக்குள்ளே அந்த சம்பவம் நடந்து முடியுதுமா.
கண்டிப்பா.
இது இந்த கரூரில் நடந்த அந்த ஸ்டாம்பேஜ், அந்த நெருக்கடி சாவு ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு தான் முடியுது.
ஆமா, ஆமா.
எட்டு எட்டே கால் இன்னும் முடியல, இன்னும் நடந்துட்டு இருக்குது. அங்கே பாடிகளை தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஒம்பது மணி டிவியில் உட்காந்துட்டார். ஒம்பது மணிக்கு வர சொல்லி என்ன சொல்கிறாருன்னா, இது அரசோட சதின்றார். எந்த போலீஸ் விசாரணை பண்ணுச்சு, யார் தகவல் சொன்னாங்க, அங்கே என்ன நடக்கும், உங்களுடைய குழுக்கள் யாராவது அங்கே இருக்கிறாங்களா, எதுவுமே தெரியாது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தான் காரணம்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு பத்து மணிக்கு கூட இல்லை, ஒன்பதரை மணிக்கு, ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஷூட் போகிறேன், யார் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நான் அப்போ தான் நான் இன்னும் ஃபுல்லாக பார்க்கணும்னு பார்க்குறேன், பார்த்த பிறகு பேச முடியும்ன்ட்டு நான் டிவியில் உட்காந்துருக்கிறேன்.
ஒன்பது மணி.
எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேனலை வந்து ஸ்கிப் பண்ணும்போது பார்க்குறேன், ஃபெலிக்ஸ் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, இது அரசோட சதி.
ஆமா, ஆமா.
இப்போ புரியுதுங்களா? ஒரு சம்பவம் நடந்தால் கூட முழுமையாக விசாரணை பண்ணி பேசலாமே, பொறுமையாக கூட பேசலாமே.
சார், இன்னொன்னு இந்த இடத்துல ஆதரவு தெரிவிக்கிறது அப்படின்றது விலை போயிட்டாரா அப்பயே ஃபெலிக்ஸ்?
கண்டிப்பாக வந்து இப்போ அவங்களுக்கு என்னன்னா, திமுகவுக்கு எதிர்த்து அரசியல் பண்ணுறான், அரசியல் அதாவது திமுக எதிர்த்து அரசியல் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க, திமுக எதிர்த்து பேசுகிறாங்க ஊடகத்தில்.
ஆமா, ஆமா.
அப்போ திமுக அரசு ஏதாவது நெருக்கடி கொடுத்தா நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் போய் ஆட்டோமேட்டிக்காக நேராக போயிட்டு டிவிக்கில் போய் சேர்ந்துடலான்ற அந்த நோக்கத்தில் தான் போய் சேர்ந்துருக்காரு. தவிர டிவிக்கில் இருக்கிற கொள்கை பிடிச்சிருச்சு, கோட்பாடுகள், தத்துவங்கள் இதெல்லாம் பயங்கரமாக என்னை வந்து கவர் பண்ணிடுச்சு, அப்படியே போயிட்டு அதுக்காக போய் சேர்ந்தாரு கிடையாது. இவங்க அடித்தா எட்டி உதச்சா அந்த பால் எங்கே போய் கோல் கீப்பர் பிடிப்பாங்கல்ல, பார்த்துருக்கீங்கல்ல.
ஆமா
அந்த மாதிரி இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபெலிக்ஸ்ன்ற பாலை வந்து கேட்ச் பண்ணியிருக்கிறார், அவ்வளோதான் அவ்வளோதான்.
சார், அவங்க பொண்ணும் இப்போ சமீப காலமா இவர் கூட சேர்ந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, விஜய் சார்ந்த கருத்துக்கள் எல்லாமே.
ஆமாம். ம் ம் ம்
அவங்களுடைய உந்துதலால கூட இவர் சேர்ந்திருப்பாரா?
அம்மா யார் இது பாருங்கம்மா, யார் வேணா இருக்கட்டும்மா, ஃபெலிக்ஸ் வந்து வேணா ஃபெலிக்ஸ் சொல்லலாம். என்னன்னு கேட்டால் டிவிக்கெல்லாம் நீயும் சேர்ந்துருமா ஓட்டு போடுறோன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க மகள் சொல்லிலாம் கிடையாது. பொதுவாகவே வந்து ஃபெலிக்ஸுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. சவுக்கு தூக்கி உள்ளே வச்ச உடனே பல விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
சவுக்கோட பல கோடி ரூபாய் வந்து ஃபெலிக்ஸ் கிட்டேயே இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ, அதுல லிங்க் ஆயிருக்காரு.
ஆமாம். ஸோ அதனால ஃபெலிக்ஸுக்கு வந்து அடுத்த கைது வந்து ஃபெலிக்ஸ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவன் பேச்சு துணை வேணும்ல யாருக்கு, அவனுக்கு இப்போ யார் வேணாலும் கேட்டு சேர்த்துக்க மாட்டான்ல.
ம்.
savukku sankar ஜெயிலாக இருந்தாலும் அவனுக்கு துணைக்கு வேணும்னு சொன்னால் அவனுக்கு வேண்டப்பட்டவங்க விருப்பப்பட்டவங்க இருந்தால் தானே வந்து கேட்பான். அப்படி ஒரு வேளை கேட்டிருக்கலாம் உள்ளேருந்து, எனக்கு நெருக்கமான ஃபெலிக்ஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இவருக்கே ஒரு பயம் வந்திருக்கலாம், நாளைக்கு சவுக்குக்கு வந்து ஏதாவது ஒரு விசாரணையில் வந்து ஏதாவது சொல்ல போய் நம்மக்கிட்ட வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான்.
விசாரணை போது தெரியும்.
அதனால தான் வேகம் காட்டினார். இந்த முறை வந்து போய் சேர்ந்ததை வந்து ஒரு வேகத்தை பார்த்தீங்களா நீங்கள்? அவசர அவசரமாக தான் போய் சேர்ந்தார் அவர்.
ஆமா சார்.
ஊடகங்களில் வந்து எப்பவுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் வராத ஃபெலிக்ஸ் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் நேராக போய் சேர்ந்துட்டார். அதனால் நெருக்கடி காரணமாக வழக்கு ஒரு வேளை நம்ம மீதும் பாயுமா ஒரு வேளை. ஏன்னா சவுக்கோட பல கோடி ரூபாய் வந்து ஃபெலிக்ஸ் கிட்ட இருக்கிறதா தகவல், நம்ம பார்க்கல, இருக்கிறத உண்மையை எப்படி பேசணும் சரிங்களா? நம்ம ஃபெலிக்ஸ் மாதிரியே நம்மளும் பேச முடியாது. அப்படி ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருமே கூட்டாளிகள்ன்றது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அதனால் இவர் நெருக்கடி தாங்க முடியாமல் போய் சேர்ந்துட்டார். இப்போ நான் கேட்குறேன், tvk போய் சேர்ந்துட்டா இவரை கைது பண்ண முடியாதா? இவர் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாதா? நான் கேட்குறேன். சொல்லுவாங்க தெரியுமா, ஏதோ ஒன்று சீப் எடுத்து வச்சுன்னா கல்யாணம் நின்றுவாங்களே, அந்த மாதிரி இப்போ நான் tvk போய் சேர்ந்து கேட்டீங்கன்னா வந்து உடனே இவரை கைது பண்ணக்கூடாது, நடவடிக்கை எடுக்கக்கூடாது கிடையாது. விசாரணை ஒரு வேளை உண்மையும் தெரிய வந்ததுன்னா அது கண்டிப்பாக அது பண்ணி செய்வாங்க சரிங்களா? இதனாலலாம் ஒன்றும் நடந்துடல. ஆனால் ஊடகம்ன்றதை தாண்டி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கவனிங்க. பன்னிரெண்டு ஆண்டு காலம் அந்த ஊடக பணிகளை வந்து பின்வாங்கி, நல்லா கவனிங்க, முன்னேறி இல்லை, எது பின்வாங்கி அப்படின்னா என்ன அர்த்தம்?
பின்வாங்கி.
நான் வந்து ரிவர்ஸில் தான் நான் வந்துட்டேன்றதை அவர் ஒத்துக்கிறார். யார்? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. நான் ஒன்று சொல்கிற மாதிரிமா, நீங்கள் உண்மையாக இருந்தீங்க, ஊர் பணத்துக்கு ஆசைப்படலை, கொள்ளையடிக்கலை, கையை சுத்தமாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கிற பூமி ரெண்டாக பொழந்து போனாலும் கூட நிற்கணும் ஒரு மனுஷன். உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நடுங்கி போச்சு. உடனே ஓடி போய் என்ன சேர்ந்துட்டேன், ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டேன்.
சார், விஜய்க்கு இது லாபமா சார்? இவர் வந்து சேர்ந்ததால என்ன லாபம்?
என்னம்மா லாபம் இருக்குது? இப்போது நல்லா புரிஞ்சுங்களேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல எல்லாரையும் சொல்லி தான் ஆகணும். இப்போ முக்தார் எடுத்துங்க. முக்தார் யாருக்கு ஆதரவு? திமுகவுக்கு ஆதரவு.
திமுக.
ஆனால் மெம்பர் கிடையாது. செந்தில் வேல் திமுக, ஆனால் மெம்பர் கிடையாது.
திமுக.
இன்னும் பல பேர் நம்ம வந்து லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையுமே சொல்லலாம், மெம்பர் கிடையாது. மாரிதாஸ் ஊடகவியலாளர், ஆனால் பிஜேபி கிடையாது, ஆனால் பிஜேபி சப்போர்ட்டர்.
பிஜேபி. பிஜேபி.
ரங்கராஜ் பாண்டே ஊடகவியலாளர், ஆனால் பிஜேபி சப்போர்ட்டர், ஆனால் மெம்பர் கிடையாது. இன்னும் பல பேரை நம்ம வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டே போகலாம். புரிஞ்சுக்கலாம் சொல்கிறது? இவங்கெல்லாம் நான் கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு கட்சிக்கு முட்டு, ஒரு ஒரு கட்சிக்கு கொடுத்து இப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். யாரும் டிக்ளேர் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சாட்டை துரைமுருகன் ஒரே ஒரு ஆள் தான் வந்து டிக்ளேர் பண்ணது. ஆமாம், நான் நாம் தமிழர், நான் வந்து பொறுப்பில் இருக்கிறேன்னு சொன்னதால் தான். ஊடகத்துக்கும் அவத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நான் வந்து நாம் தமிழர் சொன்னது யார்? நான் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னது சாட்டை துரைமுருகன்.
ஆமா,
மீதி எல்லாரும் என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பத்திரிகையாளர் போட்டுக்கிறான், ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் முட்டு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம்.
ஊடகவியலாளர். ஆமா,
ஒன்று பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளர் இருங்க, இல்லைன்னா ஒரு கட்சி. இப்போ நான்லாம் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் சேர மாட்டேன், எந்த கட்சியிலும் நான் சேர மாட்டேன், சரிங்களா? seeman வந்து அழைத்த போது நான் போய் சேரலை. எனக்கு கட்சியில் எந்த seeman மட்டுமே இல்லை, சேரணும்னு முடிவு பண்ணால் அதில் தான் சேரணும். ஆனால் வந்து எனக்கு வந்து எனக்கு எந்த கட்சி, ஏன்னா நான் என்னோட பேச்சு சுதந்திரம் நான் இழந்துருவேன்றதுனால நான் என்ன செய்யிட்டேன், நான் வந்து போய் சேரவே இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்னை வந்து ஃபோன் பண்ணி என்னை அழைச்ச போது கூட வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குறேன், கிருப்பு கொடுக்குறேன்னு சொல்லி பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது முறை என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிறாரு. ஒரு நான் ஐந்து முறை ஹோட்டலில் சந்தித்து பேசியிருக்கிறோம். ஆனால் கட்சியில் சேரணும்னு நான் சொல்லும் போது ஒரே வாரம் சொல்லிட்டேன், நீங்கள் அதிகபட்சம் எனக்கு என்ன கொடுப்பீங்க? விஜய் வந்து முதலமைச்சர், எனக்கு நிதியமைச்சர் கொடுப்பீங்களா? எனக்கு அது கூட வேண்டாம். நான் இங்கே எனக்கு ஃப்ரீடம் வேணும், நான் பேசுறதுக்கு ஃப்ரீடம் வேணும். பிரச்சனைகள் எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இன்னும் மிஞ்சி மிஞ்சி உயிர் தானே போகும். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து நல்ல சிறந்த ஊடகவியலாளர். மெல்ல மெல்ல என்ன இருப்பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு வந்தாரா, யாராவது சவுக்கு சங்கர்ட்ட போய் சேர்ந்தார். savukku sankar பத்திரிகையாளர் கிடையாது, ஆனால் சவுக்கு சங்கர்ட்ட போய் சேர்ந்தார். இவருடைய ஸ்டேட்டஸ் வேறு, savukku sankar ஸ்டேட்டஸே வேறு. அங்கே போய் சேர்ந்தார். கடைசியில் என்ன ஆச்சு? திமுக வன்மமாக திட்ட ஆரம்பித்தாங்களா? ஒரு கட்டத்துக்கு மேலே வழக்கு வழக்கு வழக்கு, இந்த வழக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இப்போ என்ன ஆச்சு?
பயந்து அங்க போய் சரண்டர் ஆயிட்டார்.
கடைசியில் எங்கே போய் ஒரு கட்சியில் போய் சரண்டர் ஆகிட்டீங்க. பிச்சைக்காரன் காலில் வந்து வேணுமேன்னு சொல்லி பயந்துக்கிட்டு குஷ்டரோகி காலை போய் புடிச்சிட்டிங்க.
சரி, இந்த பக்கம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து இங்க சேர்ந்திருக்காரு tvkல, தாடி பாலாஜி போய் எல்ஜேகேல சேர்ந்திருக்காரு. எப்படி சார் இதை எப்படி பாக்குறது?
ஏம்மா, இது நான் பார்க்குறேன், இது குடும்ப அரசியல் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன் என்னன்ட்டு. குடும்ப அரசியல்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, மார்டின் குடும்பத்தில் நடக்கிற அரசியல், அதை நான் பார்க்குறேன் ஒன்று. ரெண்டாவது வந்து தாடி பாலாஜி போய் சேர்ந்ததுக்கு வந்து அது மட்டும்தான் காரணமானா வேறு சில காரணம். இப்போ தாடி பாலாஜியோட காரணம் வேறு இருக்கும். இப்போ தாடி பாலாஜிக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு பதினஞ்சு படத்தில் வந்து விஜயோட சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. நிலாவை வான்ற படம் தான் முதல் படம். அவர் முழுக்க முழுக்க சென்னை வாசி ஒரு பக்கம், யார்? தாடி பாலாஜி. ஒரு அரசியல் கட்சியில் வந்து நண்பர்ன்ற முறையில் ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது இதுக்கு முன்னாடி அவர் எந்த அரசியல் கட்சியில் இருந்ததா எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் தெரியல. எந்த ஏன்னா நம்ம நீண்ட அரசியல் பார்வை இருக்கு, எதுவும் தெரியல. முதல் முறையாக இவர் வந்து என்ன கேட்டால் வந்து அரசியல் கட்சியில் போய் வந்து சேர்றாரு. ரெண்டாவது அவர் படங்கள்லேயும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறது, ரெண்டு மூணு வெப்சீரிஸில் அவர் நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் இருக்குது, சரிங்களா? அப்போது இப்போது ஒரு கட்டத்தில் வந்து விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கின உடனே தான் இவர் போகிறார். கொஞ்சம் கேப் கொடுத்து போனாலும் பரவாயில்ல, அரசியல் கட்சி தொடங்கின உடனே தன்னார்வத்தோட போகிறாரு.
போயிட்டாரு. ஆமா.
ஆனால் அவர் வந்து முதல் பார்வையிலே விஜயை சந்திக்க விடலை. விஜய் உள்ளே தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து ஒரு பதினஞ்சு படத்தை நடித்த வந்து ஒரு சினிமா நட்பு முறையில் கூட உள்ளே அலோவ் பண்ணியிருக்கலாம், அவர் உள்ளே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் பச்சை குத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நான் கூட கேட்டேன், பச்சை குத்தி அறிவு இருக்கா எனக்கு, நான் பச்சை குத்திட்டேன் வீட்டில் இருக்கிற பொம்பளை திட்ட மாட்டாங்களான்னு நான் கூட கேட்டேன்.
ஆமா, ஆமா சார்.
கடுமையாக விமர்சனம் பண்ணேன். பல முறை வந்து அவர் வந்து அவர் ட்ரை பண்ணியிருக்கிறாரு விஜயை பார்க்கறதுக்கு, அலோவ் பண்ணவே இல்லை. சரி மாநாட்டுக்கு அழைப்பாங்கன்னா அழைக்கலை, ஒரு மாநாட்டுக்கு அழைக்கல, அடுத்த மாநாட்டுக்கு அழைப்பாங்கன்னா அழைக்கலை, அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அழைக்கவே இல்லை. ஆனால் ரொம்ப பணிவாக போய் வந்து புஷியானந்தோட ஆசீர்வாதம் வாங்கி ரொம்ப மரியாதை ரொம்ப பவ்யமாக தான் நடந்தது தான் நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகு பல நிகழ்ச்சியில் வந்து விட்டு கொடுக்காம பேசியிருந்தார். தமிழிசைக்கு கவுண்டர் கொடுத்தாரு, வந்து வேல்முருகனுக்கு வந்து வீட்டாண்ட போய் முற்றுகையிடுவோம்னு சொன்னார்.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உள்ளூராக ஒரு பயமாயிடுச்சு. என்னன்னு கேட்டால் எந்த சினிமா நடிகருமே சேர்க்கவே இல்லை இவங்க. அப்போ தான் நான் கூர்ந்து கவனித்தேன், தாடி பாலாஜி மட்டும் கிடையாது, எந்த நடிகருமே அவங்க சேர்க்காததுக்கு காரணம் கேட்டால் அவங்களுக்கு தனியாக கிரெடிட் போயிடும், அவங்களுக்கு பெரு வந்து பெருமை போயிடும்ன்றதுக்காக.
சேர்க்கல. ஆமா, ஆமா.
விஜய் மட்டுமே தான் அங்கே பெரிய கல்ட்டாக தெரியும். வேற இன்னொருத்தர் வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக அவங்க பின்னாடி ஒரு கூட்டம் போயிடும்னு சொல்லிட்டு எந்த நடிகரும் சேர்த்துக்காம இருந்தாங்க. ஏன் இவ்வளோ எதுக்கு இந்த பிரவீன் காந்தின்னு ஒருத்தன் கத்திக்கிட்டே இருப்பான் பாருங்க, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இந்த அறத்தூட்ட கோழி மாதிரி துடிச்சிக்கிட்டே இருப்பான்.
ஆமா, ஆமா.
அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீண்டவே இல்லை.
சின்ன ஆமா, ஆமா.
இப்போ யார் யாரோ போய் கட்சி சேர்ந்து இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இன்னும் ஊடகத்தில் பேசுகிற ரெண்டு மூணு பேர்லாம் போய் பார்த்துருக்குறாங்கல்ல, அவனை சீண்டவே இல்லை. ஆனால் அவன் அவ்வளோ பேசுனவன், அடித்தோண்டிலிருந்து கத்துனவன். ஸோ இது வந்து எப்படி இருக்கு ஆக மொத்தம் எனக்கு சினிமா வட்டாரத்தில் இது நான் வந்து வேறு யாரும் வந்து இங்கே ப்ராப்ளம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக யாரும் சேர்க்கல. அந்த வகையில் தான் அவங்க ஒதுக்கிட்டாங்க.
அதனாலதான் திட்டமிட்டு ஒதுக்கியிருக்காங்க.
அப்போ ஒரு காலகட்டம் வரைக்கும் அவர் கேப் கொடுத்து பார்த்தாரு. இதுக்கு இடையில வந்து குடும்ப அரசியல், மார்ட்டின் குடும்பத்தில் அரசியல் நடக்குது. மச்சானுக்கும் மரும அதான் மச்சானுக்கும் மாமனுக்கும் சண்டை நடக்குது.
ஆமா.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சார்லஸ் குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சி நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அவர் அவர் மார்ட்டினாருக்கும் சரி, அவங்களோட மனைவியும் சரி, அவங்க பிள்ளைகளும் சரி, வந்து ஆதவர்ஜனும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியோட நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ குடும்பத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள குழப்பம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அப்போ ஒரு கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி கூட ஒரு பேட்டி கொடுத்தாரு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா. பேட்டி கொடுத்தாரு தந்தி டிவில.
இப்போ அவர் என்ன நினைக்கிறார் நான் யூகிக்கிறேன்னா, ஒரு வேளை ஆதவ் அவர் கட்சி தொடங்குறாருன்னு தெரிஞ்சு தான் இங்கே தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் தான் நீங்கள் கட்சி தொடங்குங்க, பாண்டிச்சேரி வெற்றி கழகம்லாம் தொடங்கலை.
ஆமா, ஆமா. தொடங்கல.
தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு போய் பாண்டிச்சேரியில் கொண்டு போய் திடீர்னு மீட்டிங் போட வேண்டிய அவசியம் என்னென்னா, அடுத்த மூன்று நாட்களில் வந்து அவர் கட்சி தொடங்க போகிறார். யார்?
ஆமா சார். சார்லஸ்.
ஆமாம், சார்ல்ஸ் எல்ஜேகேன்னு ஒரு கட்சியை தொடங்குறார். அப்போது ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி போய் என்ன செய்யணும்னு கேட்டோம்னா, அங்கே வந்து விஜயோட மாநாடு நீ போடுற. அப்போ அது சீன்ற வேலை தானே அது.
ஆமா, ஆமா.
உண்மையிலே உங்களுக்கு மெச்சூரிட்டி இதுனா, பா பாண்டிச்சேரி நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, தமிழ்நாட்டே நம்ம இன்னும் பல இடங்களில் மீட்டிங் போடாமல் இருக்கிறோம் அப்படின்னு போகலாம். ஆனால் அவர் கட்சி தொடங்க போகிறாருன்றது தெரிஞ்சே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போய் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ உன்னுடைய மாசை காட்டுற பார்த்தியா அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து அவர் வந்து அவங்க நிதானமாக இருக்கிறார். சார் வந்து நான் பார்த்த வரைக்கும் அவருடைய பேச்சு செயல் எல்லாமே வந்து நிதானமாக இருக்குது, அழுத்தமாக இருக்குது சார்லஸ் மார்ட்டின். நீங்கள் அறுத்து விட்ட கோழி மாதிரி போய் துடிக்கிறீங்க, போனீங்க, என்னமோ பண்ணீங்க, வந்து ஒரு அமக்கலம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. ஒரு ஐயாயிரம் பேரை சேர்த்து ஒரு கூட்டத்தை காட்டிட்டு, ஐயாயிரம் பேர் தான், அதுக்கு மேலே கிடையாது, காட்டிட்டு வந்துட்டீங்க. அவர் பொறுமையாக வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி அரசியல் கட்சி டிக்ளேர் பண்ணுறார். இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்தால் கூட அதோட கூட்டணி வந்து எங்கே பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் கூட்டணி, அதுக்கு வந்து முட்டுக்கட்டையாக அங்கே இருக்கிறது யாருன்னு கேட்டால் ஆதவர்ஜுன்.
வேண்டாம்.
உங்கள் குடும்ப அந்த என்ன சொல்ல கேட்டால் வந்து சிக்கலை கொண்டு வந்து கட்சியில் திணிக்கிற மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் தான் இங்கே நம்பர் ஒன்று, விஜய்க்கு அடுத்தது நான் தான், நான் சொன்னாதான் அப்படின்ற மாதிரி அங்கே குடும்ப அரசியல் நடக்கும். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த லட்சிய ஜனநாயக கட்சியை ஏன் தமிழ்நாட்டிலையும் வந்து நம்ம ஃபவுண்டேஷன் பண்ணக்கூடாது? இது எப்படி வருது பார்த்தீங்களா?
புரியுது சார்.
ஸோ அதனுடைய உள் நோக்கம் இருக்கலாம் நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இப்போ வந்து இவர் பெரம்பூர் வாசி தான் இவர், யார்?
ஆமா ஆமா, தாடி பாலாஜி
நம்ம தாடி பாலாஜி. இப்போ தாடி பாலாஜி முதல் கட்டமாக இருக்குது. தாடி பாலாஜி மாதிரி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறு பேரை வந்து தாடி பாலாஜி வந்து கட்சியில் வந்து பொறுப்பாளர்களாக தமிழ்நாட்டில், நல்லா தமிழ்நாட்டில் ஒரு முந்நூறு பேரை தயார் பண்ணி வச்சுருக்கிறதா தகவல் இருக்குது.
தமிழ்நாட்டுல ஆ
அப்போ தமிழ்நாட்டிலையும் எல்ஜேகே ஃபவுண்டேஷன் பண்ண போகுது.
வரும்
அதனுடைய முதல் கட்டமாக ஆயத்தமாக தான் வந்து தாடி பாலாஜியை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
சார். ஆதவ் விஜயை பயன்படுத்தினாலும் விஜய்க்கு இது எதுவுமே தெரியாதா சார்? இந்த மாதிரியான நோக்கம் இருக்கு?
இல்லைம்மா, வந்து விஜய்க்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஜெயலலிதா அம்மா கூட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருக்கமான விசுவாசிகள் வந்து அவங்களுக்கு உண்மையை சொல்லிடுவாங்க. இப்போ சசிகலாவே சில விஷயங்களை மறைச்சால் கூட சோ ராமசாமி சொல்லிடுவார்.
ம் ம்
சசிகலா குடும்பத்தை கடந்து ஒரு லாபி இருந்துச்சு. யாருக்கு இருந்து?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா அவங்களோட பேசுவாங்க, செய்வாங்க. விஜய்க்கு அப்படி ஒரு லாபியே கிடையாது. அப்பா சொன்னாலே அப்பா கிட்டே லாபி கிடையாது. அப்பா சொன்னாலே எடுத்துக்க மாட்டார். ஏன் இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் சொல்லுங்கள் பாருங்களா, பொதுக்குழுக்கு அந்த அம்மா வந்தாங்க. எந்த அம்மா வந்தாங்க?
ஆமா, ம்
சோபா வந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த நிகழ்ச்சிக்கும் வரவே இல்லையா அவங்க? அப்பா வந்தாரா பொதுக்குழுக்கு? வரல.
வரல.
அதுவே அந்த அம்மா வந்து ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருந்தாங்க. இல்லைன்னா அவங்கள வர வச்சு யாராவது கழுத்தில் அந்த பெல்ட்டை மாட்டி விட்ருவோம்மா. ஒரு சீஃப் கெஸ்ட் தான், யாராவது பெல்ட்டை மாட்டுவாங்களா ஐடி கார்டு போட்டு? ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோ ராமசாமி அவங்க நட்பு வட்டாரத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ இதை நம்ம சொல்லலைன்னா இந்த தகவல் வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சிருமேன்ற அந்த பயம் பதற்றம் இருந்தது. இவர் அப்படி கிடையாது. ஆறு மணிக்கு ஆஃப் ஆஃப் மோடு டோட்டலாக ஃபீஸ் போயிடும். அதோட மறுநாள் காலைல ஆறு மணி எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் ஆன் ஆன் ஆகும். யாரும் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த கட்சி, இந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் இவங்க சொல்கிறது தான் முடிவு. இப்போ இந்த ajithaவுக்கு நடந்தது யாருக்கா தெரியுமா?
இல்லை சார்,
ajitha கிட்ட எவ்வளோ பணம் வாங்கினான்னு தெரியுமா?
இல்லை, எவ்வளோன்னு தெரியாது.
பணம் வாங்கினான்னு தெரியும், ஆனால் எவ்வளோ வாங்கினான்னு தெரியாது.
ஆமா
வேறு தான் கட்சி நாலேஜ். விஜய்க்கு என்ன தெரிஞ்சதுன்னா எப்படியாவது சிஎம் ஆயிடணும், எப்படியாவது சிஎம் ஆயிடணும், எப்படியாவது சிஎம் ஆயிடணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்போது டிஎம்கே தூங்கி எழுந்து கேட்டாக்கா டிஎம்கே தீய சக்தி, டிஎம்கே தீய சக்தி, டிஎம்கே தீய சக்தி, இதை சொல்லணும், அவ்வளோதான். ஆனால் விஜய் அபாய சக்தி, காரணம் ஃபோர்த்து ஜெண்டர், தேர்ட் ஜெண்டர் தாண்டி ஃபோர்த்து ஜெண்டர்னு ஒரு ஜெண்டர் இருக்குது. ஃபோர் தேர்ட் ஜெண்டர், அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட் ஜெண்டர் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் ஒன்றா கலந்து இருக்கிறோம். நம்ம உண்மைதானே?
ஆமா, ஆமா, ஆமா.
வாழ்க்கையில் ஒன்றா கலந்து இருக்கிறது ஆண் பெண் மூன்றாம் பாலினம் ஒன்றா கலந்து தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அந்த ஃபோர்த்து ஜெண்டர்னு ஒன்று இருக்குல்ல, அது எல்லாமே தற்குறிகள், தருதலைகள். அதுங்க என்ன வேணா பண்ணும். நாளைக்கு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஜெயிக்காமல் போயிட்டாரு, முதலமைச்சர் ஆகாம போயிட்டுனா நீ ஓட்டு போடல, நீ ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு விஷம் வச்சு சாக வச்சிருங்க அம்மா அப்பாவை கூட. கரெக்டாக சொல்லியிருக்கீங்களே ஏற்கனவே.
கரெக்ட் சார். ஆமா, ஆமா, ஆமா.
நீ வந்து வந்து நீ வந்து விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் வேலை செய்யலை, கட்சிக்காக வேலை செய்யலைல்ல நீ, அப்போ உன்னை நான் டைவர்ஸ் பண்ணுறேன், வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஒன்று இது மாதிரி சொல்லலாம்.
கண்டிப்பா சார்.
ஒருத்தன் ஓடி போய் கடிச்சிருவான் ஒருத்தனை. ஏன் கடிச்சேன்னு கேட்டீங்கன்னா நீ ஓட்டு போடலல்ல, அப்புறம் எதுக்கு இந்த விரல், இந்த விரல் தானே வந்து விஜய்க்கு ஓட்டு போடாமல் போச்சுன்னு சொல்லி இந்த விரலை பிடிச்சி கடிச்சிருவான், துண்டா எடுத்துருவான்.
<laughs>
கேட்க முடியாது நீங்கள். இது மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிய போகுது. இன்னும் நாட்கள் நெருங்க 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 இவங்க கூட்டம் போட போட பட்டினா எந்த எத்த விஜய் அரசியல் கட்சி தொடங்குனதால நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன தெரியுமா? என்ன சார்? ஓ, இப்படிலாம் கூட முட்டாளுங்க இருப்பாங்களா? ஓ, இப்படிலாம் கூட ஒரு அறிவுகெட்ட சமூகம் இருக்குமா அப்படின்றத தெரிஞ்ச விஜய் கட்சி தொடங்கின ஒரே நமக்கு நன்மை என்னன்னு தெரியும்னா, ஓ இந்த ஜன சமூகத்தில் இப்படி சில முட்டாள் கூட்டங்களும் இருக்குங்களா, இவ்வளோ அறிவுகட்ட கூட்டங்களும் இருக்குமா, இவ்வளோ அற்பர்கள் கூட்டம் இருக்குமா, இவ்வளோ தருதலைகள் இருக்குமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். விஜய் கட்சி தொடங்கின ஒரே லாபம் இது ஒன்று தான்.
அரசியல் சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.